ஆதவ் அர்ஜுனாவோட விசிகா முக்கியம், திமுக கூட்டணி விசிகாவை காப்பாத்துறதுக்கு திருமாவளவனுக்கு முக்கியம். விஜயோட அரசியல் வன்மமோ ஆதவ் அர்ஜுனாவோட அரசியல் வன்மமோ மிதுன் பழனிசாமிக்கு நான் விட்டிருக்க சேலஞ்சுக்கு குறுக்க நிற்கும் போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் அடிக்க தான் செய்வேன். விஜய் எடப்பாடி கிட்ட சரண்டர் ஆயிடுவார் நான் சொல்றேன். அது 2026 பிப்ரவரியில தான் தெரியும். நான் ஆதாரத்தை சொல்றேன். அதை வச்சு நான் பேசுவோமா? அது தெரியும். அப்ப அதன் சமூக சூறையாடல் இல்லாம என்ன அது புண்ணாக்கு சூறையாடலா? சீமாங்கிட்ட செவுத்துல மோதின பந்து மாதிரி திரும்பி போனீங்க ஆதவ் அர்ஜுனா. இது தொடர்பா மற்ற டீட்டெயில்ஸ் பேசணுமா ஆதவ் அர்ஜுனா? உங்க தோல்வியை பற்றி சொல்லணுமா ஆதவ் அர்ஜுனா? உங்களுக்கு தினமலர்ல பெருசு பெருசா செய்தி வரணும். அதுக்காக 10% இடஒதுக்கீடு, நீ என்ன பெரிய முன்னேறிய மயிறு, என் முன்னாடி வந்து உட்காருன்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு துணிச்சல் உங்கள்கிட்ட இல்ல. அந்த போலரைசேஷனை மீறி களத்துக்குள்ள வெற்றிய தோல்வியோ நின்னாரு. அதனாலதான் சீமான சுத்த வீரருங்கிறேன். இந்தியா டுடே மணி, இதுல நாம பேசுவோம். நீங்க உட்காருங்க, நானும் உட்கார்றேன். உங்க முகத்திரைய கிழிச்சு எரிஞ்சிடுறேன்.
இதுல வந்து குறிப்பா aadhav arjuna அவர்கள் பங்கேற்கிறாரு. அவர் கட்சி அந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நபர் மட்டும் இல்ல, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறாரு. அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, கருத்தியல் தலைவராக விஜய் உருவெடுத்திருக்கிறார் அப்படின்றாங்க. விஜய் வந்து ஒரு கருத்தியல் தலைவரா?
Aadhav Arjuna அதுல சந்தோஷப்பட்டுட்டு போறாரு. சந்தோஷப்படட்டான். Aadhav Arjuna சந்தோஷத்தை நம்ம ஏன் கெடுக்கணும்? அவர் நினைக்கிறது ஒண்ணும் நடக்காது மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா. மிதுன் பழனிசாமியை நாங்க அடிச்சு காட்டுவோம். நாங்க உண்மையாட்டம் நேர்மையாட்டம் டூ ஆர் டை ஃபாட்டில் இருக்கக்கூடிய பாண்ட் ஃபைட்டர்ஸ் ஆதவ் அர்ஜுனா. அதை புரிஞ்சுக்கிடுங்க. Aadhav Arjuna சந்தோஷப்படட்டு, அவர் சந்தோஷப்படத்தை வாழ்த்திட்டு போவோம். அவர் அதை சொல்றதுல அவருக்கு சந்தோஷம்னா let him enjoy and be happy.
Sir, இன்னொரு விஷயம் என்னன்னா, இனி இந்த தமிழ்நாடு வந்து மன்னராட்சியை வந்து அனுமதிக்காது, மன்னர் பரம்பரையை அனுமதிக்காது தமிழ்நாடு அப்படின்றாங்க. இது குடும்ப அரசியலை குறித்து ஒரு விமர்சனம் தான் குறிப்பா திமுக மீது வைக்கிறாங்க. இந்த குடும்ப அரசியல் அப்படின்றத திமுக நோக்கி வைக்கப்படுற விமர்சனம் மக்கள்கிட்ட அது எடுபடுமா?
ஜனநாயகத்துல மக்கள் எஜமானர்கள். ஒரு ஆங்கில அறிஞர் சொன்னதை பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இங்கு பெரிய அளவுக்கு பாப்புலரைஸ் பண்ண மாதிரி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, இதுதான் இதுக்கு பதில்.
சரிங்க சார். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களே சொல்லும்போது மோடி, அதாவது பாஜக வந்து ஊழல் எதிர்ப்பையும் அதே போல குடும்ப அரசியல் இது ரெண்டையும் தான் எடுத்தாங்க. தமிழ்நாட்டுல மதவாதம்னே ஒண்ணு இல்லை, அதை மட்டுமே நம்ம பேசிட்டு ஊழலை பத்தி நம்ம பேசுறதே இல்லை அப்படின்றாங்கல்ல. இப்போ தமிழ்நாட்டுல மதவாதங்கிற ஒரு அரசியலே இல்லையா? இந்த
ஆதவ் அர்ஜுனாவுக்கு நான் சொல்லக்கூடிய இது, தம்பி அண்ணாமலையான் கொடநாடு கொலையை பற்றி பேசல, தம்பி அண்ணாமலையான் எடப்பாடிக்கு ஊழலை பற்றி பேசல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஏஜெண்டா ஆதவ் அர்ஜுனா ஊழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் விதிவிலக்கா, அதிமுக காரங்களுக்கெல்லாம் விதிவிலக்காங்கிறத ஆதவ் அர்ஜுனாவுக்கு மனச்சாட்சிக்கே விட்டுறேன். சீமாங்கிட்ட செவுத்துல மோதின பந்து மாதிரி திரும்பி போனீங்க ஆதவ் அர்ஜுனா. இது தொடர்பா மற்ற டீட்டெயில்ஸ் பேசணுமா ஆதவ் அர்ஜுனா? உங்க தோல்வியை பற்றி சொல்லணுமா ஆதவ் அர்ஜுனா? ஊழல்னா எல்லா ஊழலையும் பேசுங்க ஆதவ் அர்ஜுனா. அதிமுக ஊழலை பற்றி ஏன் சப்பக்கட்டு கட்டுறீங்க? அதுல என்ன உங்களுக்கு என்ன பங்கு இருக்கா? தப்பு ஆதவ் அர்ஜுனா. செலக்டிவா இருக்காதீங்க, ஆனஸ்டா இருங்க.
அதான் சார்.
சீமான்ட்ட இந்த விஷயத்துல உத வாங்கிட்டு வந்தீங்க, கருத்தியெல்லாம் உத வாங்கிட்டு வந்தீங்க ஆதவ் அர்ஜுனா. அதிமுக ஊழலை பற்றி பேசாது தவறுங்கிறதுல நீங்க திரும்பி வந்தீங்க ஆதவ் அர்ஜுனா. நாணித்தரமா சொல்றேன் ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
சார் அதான் சார். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நூல் வெளியீட்டு விழா நடக்குது.
இந்த நூல் வெளியீட்டு விழால vijay பங்கேற்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா அமைச்சர்களும் அம்பேத்கருடைய சிலைக்கு போறாங்க, மாலையிடுறாங்க, மரியாதை செலுத்துறாங்க. இதெல்லாம் விஜயை வச்சுதான் இந்த தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற ஒரு சொல்லும் வைக்கப்படுதுல்ல. தமிழ்நாட்டுல அம்பேத்கரை வந்து கட்சிகள் வந்து vijay வந்ததுக்கு அப்புறம் தான் போட்டுறாங்களா?
Vijay எதுக்கு அம்பேத்கர்ட்ட வராரு? ravindran duraisamy சொல்லி தான் வராரு. திருமலை ஷூட்டிங்ல இருந்ததை ravindran duraisamy சொன்னாரு, அந்த ஃபேக்டை புரிஞ்சுக்கிட்டாரு, வராரு.
இப்ப இன்னொரு விஷயம் என்ன சார், ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு, இதை வந்து ரொம்ப நீண்ட காலமா பேசுறது விடுதலை சிறுத்தைகள் தான். அப்படி சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அதே கருத்து கொண்டவர் தான் vijay. அப்படி இருக்கும்போது அவர் இவரோட தானே நிக்கணும் அப்படிங்கிறது ஆதவ அர்ஜுனோடைய பார்வையும் சரிதானே
எங்க 0% ஆட்சியில் என்னங்க பங்கு கொடுத்துட முடியும்? அவரே 4% எடுப்பாரான்னு தெரியாது. இது கற்பனையா தினமலரை பிடிச்சிக்கிட்டு, அதனாலதான் 10% பற்றி சொல்லாம இருக்கிறாரு. 10% பற்றி சொன்னா தினமலர்ல செய்தி வராதுங்கிற அச்சம் இருக்குது. இதுதான் அம்பேத்கரை பற்றிய இசையும் அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியிலையும் விஜய்க்கும் vijay சார்ந்தவருக்குள்ள அக்கறை. உங்களுக்கு தினமலர்ல பெருசு பெருசா செய்தி வரணும், அதுக்காக 10% இடஒதுக்கீடு, நீ என்ன பெரிய முன்னேறிய மயிறு, என் முன்னாடி வந்து உட்காருன்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு துணிச்சல் உங்கள்கிட்ட இல்ல. பாராளுமன்ற கட்டடத்துல ஏன் தமிழ் இல்ல சமஸ்கிருதம்னு கேட்கக்கூடிய சீமானுக்கு துணிச்சல் இல்ல. இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு அவன் நியூஸ் போட மாட்டான். அவன் நியூஸுக்காக அவன்கிட்ட அடிமையா இருக்கக்கூடியவங்க. நீங்க என்ன அம்பேத்கரை குளோரிஃபை பண்ணி அம்பேத்கர் கொள்கைகளை நிறைவேற்ற போறீங்க? முதல்ல பாராளுமன்ற கட்டடத்துல தமிழ் ஏன் இல்லைன்னு கேளுங்க. ரெண்டாவது 10% இடஒதுக்கீடு பற்றி உங்க நிலைப்பாட்டை சொல்லுங்க.
சார்? இன்னொரு விஷயம் என்னன்னா, தலித்தை வந்து பொது தொகுதியில நிறுத்த மாட்டாங்க, கட்சிகள் எல்லாமே சாதி பார்த்து தான் அவங்கவுங்க வேட்பாளர்கள் நிறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. அது தமிழ்நாட்டுல திமுக கட்சி வந்து ஒரு தலித் மக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக தான் இருக்குதா?
திமுக வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு, அண்ணா திமுக ரெண்டு ஜாதி கட்சியா போனதுல சீமான் 1.1ல இருந்து 8% வளர்ந்துட்டாரு. சீமான் 8% வளர்றதுக்கு காரணமே பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்துறது தான். ஒரு 20-25 தேவேந்திரகுல வேளாளர்களையும் பறையர்களையும் பொது தொகுதியில் நிறுத்தி இருக்கிறாரு. தேவேந்திரகுல வேளாளர் பறையர்களை முன்னிறுத்தி அவங்களை கன்சால்டேட் பண்ணி மேல வரணும்னு சீமான் நினைக்கிறாரு. வெறும் வார்த்தை சோறு போடாது. இவருக்கு சினிமா கிளாமர்ல பறையர்கள்லாம் ஏமாளிங்க, இழிச்ச வாங்கிங்க, அவங்க இவருக்கு ஓசியில ஓட்டு போடுவாங்கன்னு பறையர் தொடர்பாட்டு பறையருக்கு கல்வி வேலை வாய்ப்புல உள்ள பாதிப்பை சீமான் கேட்கறதுக்கு கூட பதில் சொல்றதுக்கு ஒரு விருப்பம் இல்லாத ஒரு ஆட்டு அந்த மக்களை சினிமா கிளாமர்ல ஏமாத்திரலாம், பறையர்கள்லாம் ஏமாளின்னு நினைக்கிறாரு.
இல்ல சொல்றது
அவங்க ஏமாளி கிடையாது vijay. சீமான் அவங்களுக்காக உறுத்தா இருக்கிறாரு. நீங்க சொல்லக்கூடிய இதை சீமான் செய்துட்டு இருக்கிறாரு. ஆதவர்ஜுனாவுக்கும் இதை நினைவுபடுத்துறேன்.
இல்ல, ஆதவ அர்ஜுனாவே சொல்றாரு, திமுக வந்து ஒரு தலித் விரோத கட்சியா சித்தரிக்க அவர் முயற்சிக்கிறாரா இது மூலியமா விசிகாக்கு நெருக்கடி தரத்துக்கு?
வட தமிழக அரசியலுங்கிறது போலரைசேஷன் பொலிட்டிக்ஸ் தான். தலித் விரோத கட்சின்னு திமுக சொல்ல முடியாம தான் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடுனால, எஜமான் களத்தை விட்டு ஓடுனால ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் அந்த விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டாங்க. சீமான் அந்த போலரைசேஷனை மீறி களத்துக்குள்ள வெற்றிய தோல்வியோ நின்னாரு. அதனாலதான் சீமான சுத்த வீரருங்கிறேன். இந்தியா டுடே மணி, இதுல நாம பேசுவோம், நீங்க உட்காருங்க, நானும் உட்கார்றேன், உங்க முகத்திரைய கிழிச்சு எரிஞ்சிடுறேன், இது உண்மை நான் சொல்றது. சோ இந்த இடத்துக்குள்ள ஆதவ் அர்ஜுனாவும் நடிக்கிறாரு. இவங்க வந்து திமுக போலரைசேஷன் பண்ணி முழுமையா எஸ்சி ஓட்டை அங்க விக்கிரவாண்டில எடுத்திருக்காங்கிறத மூடி மறைக்கிறாங்க. என்ன சொன்னீங்க தேர்தலுக்கு முன்னாடி? நீங்க என்ன சொன்னீங்க? ஆம்ஸ்ட்ராங் மர்டர் பாதிக்கும். நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை விஜய் பார்த்துட்டாரு பாதிக்குங்கிறீங்க. நான் சொன்னேன் ஒன்னும் பாதிக்காதுங்க, 55% ஓட்டுக்கு மேல திமுக அணி எடுத்து ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். 63% வாக்கு எடுத்தாங்க. அதுல 90% வாக்கு பறையர் சமூக வாக்கு. பறையர் சமூக வாக்குல ரெண்டாவது இடம் சீமான் வந்திருக்கிறாரு, முதல் இடம் ஸ்டாலின். அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அது திருமாவளவன் இல்லாமலும் எடுக்க முடியும், திருமாவளவன் இல்லாமலும் எடுக்க முடியும். ஆனா அதுல சான்ஸ் எடுக்காண்டா திருமாவளவனை வச்சுட்டு எடுப்போம்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. இதுதான் உண்மை நிலைமை. இதை மறைச்சுக்கிட்டு திருமாவளவனை காலி பண்ணதுக்கு ஆதவ் அர்ஜுனா 1000 ரூட்டு போட்டாலும் திருமாவளவன் அனுபவம் படிப்புன்னு 2011 பார்த்தாரு. திருமாவளவன் அசைய மாட்டாரு,
இல்ல, நீங்க சொல்ற ஒரு வார்த்தை வந்து திருமாவளவன் அவர்களை காலி செய்வதற்கான முயற்சி ஆதவே செய்யறாரா
தெரியாம செய்யறாரு. பட் திருமாவளவனுக்கு தெரியும் ravindran duraisamy கருத்து சரிங்கிறத திருமாவளவன் ஏத்துக்கிறாரு. 2024 சூர்யா ஹாஸ்பிட்டல்ல நான், மாதவன், ரிஷி, ஜெயந்தன், பிரசாந்த் எல்லாரும் போய் போகும்போது திருமாவளவன் அதை நான் டிஸ்கஸ் பண்ணோம். சகோதரர் தெளிவா அதை ஒத்துக்கிட்டாரு. அரசியல் விமர்சகர் சகோதரர் ஜெயசங்கரே ravindran duraisamy வெறும் அரசியல் விமர்சகர் இல்லை, களத்துக்குள்ள போய் தலைவர்களை கன்வின்ஸ் பண்ணி செயல்படுத்தக்கூடியவருங்கிறத பாராட்டி இருக்கிறாரு. 100க்கு 100 நடந்த ஒரு விஷயம். அதனால்தான் நான் ஆணித்தரமா சொல்றேன், திமுக கூட்டணியிலே தொல் திருமாவளவன் தொடர்வார், வேற எந்த ஆப்ஷனும் அவருக்கு இல்லைங்கிறத தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அது நடைமுறை சாத்தியமாயிட்டு இருக்கு.
சார்? ஆதவ் அர்ஜுனோட இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு, விஜய் அவர்கள் வந்து 2000 கோடி ரூபாய் பிசினஸ் இருக்கக்கூடிய சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியில இருக்கக்கூடியவங்க அரசியலை வச்சு சினிமா ஒட்டுமொத்தத்தையும் கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது சீமான் அதுக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டாரு. சீமான் அதுல 2000 கோடியை மீறி தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றாரு. விஜய் 214 தனிச்சு நிற்கிறேன்னு சொன்னா சீமான சுத்த வீரர்னு சொல்ற மாதிரி விஜயும் சுத்த வீரர் நான் பாராட்டிட்டு போறேன். அவர் கூட்டணி போவாருன்னா புரோக்கர்களை நம்பி தன்னுடைய அப்பாவி ரசிகர்களை விலை பேசி விற்கக்கூடிய ஒரு வியாபாரி விஜய்ங்கிறத என் கருத்தா சொல்றேன். அவர் வியாபாரி இல்ல, நானும் சீமான் மாதிரி சுத்த வீரன் தான், தனிச்சு நிற்பேன்னு சொன்னா தம்பி விஜய் மனசார பாராட்டுவேன், வாழ்த்துவேன்.
அதான் சார், இப்போ ஆதவ் அர்ஜுனா சொல்லும் போது தமிழக மக்கள் வந்து ஒரு புதிய அரசியலை உருவாக்குவதற்கு தயாராயிட்டாங்க, அதற்கான முகமா விஜயை பாக்குறாங்க அப்படின்றது அவரு எந்த அடிப்படையில் சார் விஜயை வந்து அவர் முன்னிறுத்துறாரு?
விஜய் எடப்பாடி கிட்ட சரண்டர் ஆயிடுவார் நான் சொல்றேன். அது 2026 பிப்ரவரியில தான் தெரியும்.
இல்ல, அப்ப ஆதவ அர்ஜுனாவே எடப்பாடியோடைய அஜெண்டாவா செயல்படுறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அல்டிமேட்டா அவங்களுக்கு நோக்கம் அதுதான். அதனாலதான் சீமான் எழுப்பின கேள்விக்கு அவங்கள்ட்ட பதில் இல்லை. ரெண்டு ஜாதி கட்சியா அதிமுக இருக்குங்கிறதெல்லாம் விஜய் கண்ணுக்கு தெரியாதா? பேசுவோமா? நான் ஆதாரத்தை சொல்றேன், அதை வச்சு நான் பேசுவோமா? அது தெரியும். அப்ப அதன் சமூக சூறையாடல் இல்லாம என்ன என்ன அது புண்ணாக்கு சூறையாடலா? அதை விஜய் ஆதவ் அர்ஜுனா பேசுவாங்களா? திருமாவளவனுக்கு தெரியும். அதனாலதான் அவர் வந்து எடப்பாடியிட போனா சுத்தம், ஜென்மம் பாழு, 10 வருஷம் பேருன்னு ravindran duraisamy கருத்து சரின்னு இருக்கிறாரு. சேலஞ்ச் பண்ணுவோம், நாம சொல்றதா நடந்துட்டு இருக்கு பெரும்பாலும். இனிமேலும் இதுதான் நடக்கும்.
சரி சார். இப்ப நிறைவா நான் கேட்க வர்றது, aadhav arjuna அவர்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அதை தாண்டி அவங்க தலைவரை பற்றிய ஒரு விமர்சனங்கள்லாம் பேசியிருக்கிறாரு. இது ஒரு தொடர் விவாதமாக மாறியதுக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்களும் அவருடைய அந்த விவாதங்களும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும்போது இனியும் aadhav arjuna அந்த கட்சியில் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
தனிப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவோட நலனோ இதோ எனக்கு மேட்டரே கிடையாது. ஆதவ் அர்ஜுனாவை என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச நண்பரும் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவரும் ஆதவ் அர்ஜுனாவை பற்றி பர்சனலாக நல்லா தான் சொல்லியிருக்கிறாரு. அதே வேளையில விஜயோட அரசியல் வன்மமோ ஆதவ் அர்ஜுனாவோட அரசியல் வன்மமோ மிதுன் பழனிசாமிக்கு நான் விட்டிருக்க சேலஞ்சுக்கு குறுக்க நிற்கும் போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் அடிக்க தான் செய்வேன். அவங்க தனிச்சு vijay நின்றுட்டாருன்னா மனசார தம்பி vijay நான் பாராட்டுறதுக்கு நான் தயங்க மாட்டேன். அவங்க வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் வராங்க. நான் எனக்கு மிதுன் பழனிசாமி விட்ட சேலஞ்சை அடிக்க நிற்கிறேன். நான் ஜெயிப்பேன். என்கிட்ட உண்மை இருக்கு, நியாயம் இருக்கு. நான் வந்து ஒரு பெரும் ஒரு ஜன திரளுக்காக என்னோட போராட்டத்தை நான் வைக்கிறேன். அவங்க தனிப்பட்ட சுய நல வன்மத்துக்கும் சுயநல இழப்புகள், அந்த அவமானங்கள், அந்த ஈகோவுக்காக அவங்க நிற்கிறாங்க. நான் ஒரு சமூகத்தின் ஒரு பிரஸ்டீஜுக்காக நான் நிற்கிறேன். நான் ஜெயிப்பேன், இவங்க நோக்கம் நிறைவேறாது. அதே வேளையில தம்பி vijay வந்து 234 தனிச்சு நின்னா தம்பி விஜயை பாராட்டுற முத ஆளா நான் இருப்பேன்.
இல்ல சார், aadhav arjuna மேல ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு, விசிக எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இந்த விஷயத்துக்கு அப்புறம்?
லாங் ரோப் கொடுத்து கடைசியில் எடுப்பாப்புல. ஆதவ் அர்ஜுனாவோட விசிகா முக்கியம், திமுக கூட்டணி விசிகாவை காப்பாத்துறதுக்கு திருமாவளவனுக்கு முக்கியம்.
சார், இப்போ சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி ஆதவ் அர்ஜுனாவோட இந்த செயலை வந்து திமுகவோ அந்த மாதிரி அழுத்தங்கள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
திமுக ஒன்றும் அழுத்தம் கொடுக்க போறதில்ல. அவங்களுக்கு தெரியும் திருமாவளவன் அவங்க கூட தான் நிற்பாங்கன்னு தெரியும். ஸ்டாலின் ரொம்ப நுணுக்கமான அரசியல்வாதி. திருமாவளவன் பெரிய அரசியல் பண்ணட்டு முக்கிய சக்தியாக காட்டட்டு கடைசியாக நம்ம கூட தானே கூட்டணி வருவாருன்னு சொல்லும்போது பெரிய அரசியல் பண்ணவர் நம்ம கூட கூட்டணியில் இருக்காருங்கிறது கூடுதல் பலம்தான் ஸ்டாலினுக்குன்னு தெரியும். vijay போன்றவர்கள்லாம் பலன் நிரூபிக்காதவங்கெல்லாம் ஏக்கத்தோட எதிர்பார்த்து ஒரு தலையாக காதலிச்ச விடுதலை சிறுத்தைகள் அரசியல் ரீதியாக ஸ்டாலின்ட்டே வந்து சேரும்போது திமுக அணிக்கு அது வெயிட்டேஜ் தான். ஃபைனலாக அதுதான் நடக்குங்கிறது நிதானமாக ப்ரூடண்டா என்டியூரன்ஸோட செயல்படக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். ஸோ என்னோட கருத்தும் திருமாவளவன் அரசியல் நிற்கணும்னா திமுக கூட்டணி தவிர வேற வழி கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும்.
சார், இப்போ இந்த அரசியல் கூட்டம், இந்த இந்த புத்தக வெளியீடு அரசியல் ரீதியா விஜய்க்கு என்ன மாதிரி தாக்கத்தை இதுவரை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கு சார்? இது அவங்க சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா அமைஞ்சிருக்கா?
ravindran duraisamy சொல்றது உண்மை. நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவன், நமக்கு ஜால்ரா அடிக்கக்கூடியவன், நம்மளை குழாய் அடிக்கக்கூடியவன், நமக்கு சோப்பு போடக்கூடியவன் சொல்றதெல்லாம் பொய்ங்கிறத உணர்ந்திருப்பாரு. பல நிரூபிக்காத விஜயை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் கிருஷ்ணசாமி கூட இன்னைக்கு 1/4% பலன் நிரூபித்த கிருஷ்ணசாமி கூட விஜயை பெருசா நினைச்சாலும் 20 சீட்டு கேட்பாரு. டக்குன்னு ஸ்டாலின் வந்து ஒரு சீட்டு தாரேன்னு சொன்னா உதயசூரியன்ல போய் அந்த சீட்ல நின்னுருவாரு. இதுதான் நடக்கும். பலன் நிரூபிக்காத vijay ரஜினிகாந்த் அல்ல. ரஜினிகாந்த மக்கள் தேடினாங்க. விஜய் ஆட்களை வச்சு, பிராண்டிங் ஆட்களை வச்சு, aadhav arjuna போன்றவங்களெல்லாம் வச்சு, பீட்டர் பொன்னுசாமின்னு ஒரு பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு அவர் தானே மேக்கிங் பண்றாரு. சுயமா ஒருத்தனை தேடி வர்றதுக்கும் தானே புஷ் பண்ணதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. மீண்டும் சொல்றோம், விஜய் வந்து விஜயகாந்த் மாதிரி, பவன் கல்யாண் மாதிரி, கமல்ஹாசன் மாதிரி பலம் நிரூபிக்கட்டு, பலம் நிரூபிக்கக்கூடிய முயற்சி எடுத்த விஜய்க்கு நான் மனப்பூர்வமா என் இதயத்திலிருந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா உங்க ரசிகர்களை எடப்பாடி கிட்ட வித்துருவீங்கன்னு நினைச்சீங்கன்னா சிவாஜி மாதிரி அரசியலும் இழந்து சினிமாவும் இழந்து போவீங்க விஜய். இதை நான் வந்து சாவமா சொல்லலை, என் கணிப்பாவே சொல்றேன்.
இல்ல, இந்த புத்தக வெளியீடு ஏதாவது அரசியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா சார்?
இப்போ திருமாவளவன் வந்திருந்தா தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். திருமாவளவன் வராதது விஜய்க்கு பேரிடி. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் திருமாவளவனை அவர் தரக்குறைவா விமர்சிக்கிறாரு. Nobody can dictate terms to my brother Thirumavalavan. I am cock sure of it. I fully aware of it.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.